இனிய காலை வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த புத்தாண்டோடைய முதல் 2 நாட்கள் முன்பு, அதாவது டிசம்பர் 30, 31லாம் மனசு முழுக்க ஒரே சஞ்சலம். இந்த புத்தாண்டில் ஏதாவது சங்கல்பம் எடுத்துக்கலாம், நம்மளால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு. என்ன முடியல? ஃபஸ்ட்டு இந்த இதய நோயால் அடைய முடியல, மூச்சு வாங்குது. அடுத்து இந்த சினிமா துறையில் இனிமே மரியாதை இல்லை, எதுவும் அமைப்பு இல்லை, சினிமாவே வேறு ஒரு உலகத்துக்கு டைமென்ஷனுக்கு மாறிட்டு போகுது. இன்னும் இந்த சினிமா ஆசை உன் மனசுக்கு தேவையா? ஏதோ துரை செந்தில்குமார் இயக்குனர் மட்டும் உன்னை கதை விவாதத்துக்கு உபயோகப்படுத்துகிறாரு. அதனால் மொத்தமாக தலைமுழுகிட்டு இந்த தாடி மீசை எல்லாத்தையும் வெளியில் எடுத்துட்டு சினிமாக்காரன்னு இதெல்லாம் தேவைப்படுது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சீன் போட வேண்டியிருக்கு அப்படின்னு ஒரு சங்கல்பம் எடுக்கலாமான்னு ஓடிட்டு இருந்தது. நேற்று புத்தாண்டும் பிறந்துடுச்சு. தயங்கிக்கிட்டே இருந்தேன். மீண்டும் ஆசை வராதே, இது ஒரு நோயாச்சே, தீராத சினிமா நோயாச்சே, சோத்துக்கு என்ன பண்ணுவ, வேற என்ன பண்ணுவ, இப்படி விதவிதமான சஞ்சலம். இன்னொரு பக்கம் மனசு சொல்லுது, டே கொஞ்சமாவது பென்ஷன்ற மாதிரி ஏதோ ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கல்ல, உணவு உடை இருப்பிடம் இவைகளுக்கு இருக்கவே இருக்கான் மச்சான். உன்னை வாடகைன்னு கேட்க போகிறது இல்லை, கேட்கும் போது காலில் கூட விழுந்து என்னை வாடகைலாம் கேட்காத, மெயின்டெனன்ஸ் கொடுத்துட்டு இந்த வீட்டில் அப்படியே வாழ்ந்து செத்து போயிடுறேன்னு கெஞ்சலாம், ஒன்றும் சொல்ல மாட்டாங்கிற ஒரு நம்பிக்கை. இப்படி வாழ்ந்து போயிட வேண்டியதானே, நீயும் ஜாஸ்தி வாழ போகிறதில்ல, 5 வருஷம் தானே அப்படின்னலாம் எண்ணம். ஒரு வழியாக பொது வழியில் சொல்லணும் இல்லை, சினிமாவில் நான் இல்லை, முடிவெடுத்துட்டேன், என்னால் முடியல. ஏன்னா இங்கே சின்ன படம் ஓட மாட்டேங்குது. அதிகபட்சம் 10 கோடி 8 கோடி செலவு பண்ணி சிறைன்னு ஒரு படம் எடுத்து அவன் ஃபினான்சியராக இருக்கவே அவரால் நிலைநிறுத்த முடியுது. அப்போது அந்த படத்தோட பட்ஜெட் எவ்வளோ நினச்சிங்க? 7 கோடிக்கு மேலே. அதுக்கு மேலே ரிலீஸ்க்கு ஒரு 2-3 கோடி செலவு பண்ணியிருக்காரு. ஆக 10 கோடி இருந்தால் தான் அன்றைக்கி ஓரளவுக்கு ஃபோக்கஸில் கொண்டு வர முடியும் ஒரு திரைப்படத்தை. இப்படி இருக்கப்போ 2 கோடி 1 கோடிக்கெல்லாம் சின்ன படம் எடுக்கிறதுக்கு ஆள் கிடச்சி நாங்கள்லாம் போராடி அதை ஓன் ரிலீஸ் பண்ணி நெவர். ஓகே, காலையில் சொல்லியாச்சு பகிங்கரமாக புத்தாண்டில் ஜிவி குமார் என்கிற Pulivaruthu விஜயகுமார் இல்லை, யாராவது கருத்துக்காக துரை செந்தில்குமார் கூப்பிட்டா நன்றி கடனுக்காக நிறைய செஞ்சுருக்கான் மனுஷன், அவர் நன்றி கடனுக்காக அவர்கிட்ட போய் கருத்துக்களை கூறிட்டு வந்துடுவேன். டிக்ளேர்.